அனைவருக்கும் வணக்கம். மேஷ ராசி அசுவனி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய குணம் அப்படின்னு பார்த்தோம்னா, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற குணம் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உடல் உழைப்பு அதிகமாக வந்து போடுற நபராக இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். எப்படி இந்த நட்சத்திரத்துக்கு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அதாவது இந்த அசுவினி நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உருவம் அப்படின்னு பார்த்தோம்னா குதிரை. இந்த குதிரை மேலே சவாரி செய்கிறது, இல்லை அந்த குதிரையை வண்டியாக கட்டி அதில் லோடு ஏற்றுறது அப்படிங்கிறதுனால இப்போ இதை வண்டியாக கட்டி லோடு ஏற்றும் போது பார்த்திங்கன்னா உடல் உழைப்பு அப்படிங்கிறது மாதிரி சொல்லிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா அது மேலே சவாரி செய்வோம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அதை வந்து அதை வச்சு நாம் ஒரு இடத்துக்கு போய் சேர்றது அப்படிங்கிற மாதிரியான மற்றவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணம் அப்படிங்கிறது வரும். இவங்களுக்கு அந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். கிராமத்து சைடு சொல்லுவாங்க, குதிரை வாலை பிடிச்சா மேடேறலாம், நாய் வாலை பிடிச்சா எப்படி மேடேறுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி இவங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்களை வந்து பார்த்திங்கன்னா இவங்களை பின்தொடரும் போது இவங்களுக்காக ஒரு விஷயம் செஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, இவங்களுக்கு பின்னாடி இவங்களை நம்பி இருக்கிறவங்களுக்காக நிறைய விஷயங்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இதில் சந்திரன் அப்படிங்கிறது அசுவினி நட்சத்திரம் நிற்கிறனால தானே நம்ம அசுவினி நட்சத்திரம்னு சொல்கிறோம். அப்போ அம்மா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உடல் உழைப்பு அப்படிங்கிறது அதிகமாக போடுற அம்மாவாக இருப்பாங்க, மற்றவங்களுக்கு உதவக்கூடிய நபராக இருப்பாங்க அந்த அம்மா அப்படிங்கிறத அம்மாவுக்கும் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.